Hello, 2 in 1 video recipe thengai paal sadham கூடவே வந்து காம்போ ஸ்வீட் கார்ன் சில்லி பார்க்கலாமா? இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நான் வந்து இன்றைக்கி கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டுருங்க. கூடவே முந்திரி பருப்பு ஒரு 10 போல் போட்டுட்டிங்கன்னா நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்ருங்க. இப்போ 2 வரமிளகா வாசனைக்காக போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி 2 பல்லாரி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். நல்லா வதக்குங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறமா தக்காளி பொடியை வெட்டின தக்காளியை நான் ஒரு பழம் பெரிய பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகா 2, இப்போது பச்சை பட்டாணி அதுவும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, அதையும் எடுத்து போட்டுடலாம். போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி வந்து 1க்கு 1.5 வைப்போம். அதே மாதிரி தாங்க தேங்காய் பால் முதல் பால் இரண்டாம் பால் நல்லா இல்லை, மொத்தமாக நான் வந்து எடுத்திருக்கேன். 3 கப்பு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலக்கி இந்தளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் பால் வற்றி இந்தளவுக்கு வரணும். சைடெல்லாம் நல்லா கொப்பளிச்சு வருது பாருங்க. கொதி வரும்போது குக்கர் மூடியை போட்டுடலாம். அது வரைக்கும் நீங்கள் மூடி போடக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்போது குக்கர் மூடியை போட்டு ஒரே விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் சொன்னோம் இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேபிகார்ன் எடுத்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன், மைதா 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், கூடவே வந்து மிளகாய்த்தூள், நான் காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் 3 டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், முட்டை ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ், தேவையான அளவுக்கு உப்பு, தயிர் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் அரை மூடி எலுமிச்சம்பழம். இதெல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு தண்ணி விடாமல் கலக்கிக்கோங்க. தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டால் கலக்கிக்கலாம். போட்டுட்டு கட் பண்ணி வச்ச பேபிகார்ன் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. சொட்டை இல்லாமல் அந்த மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து வச்சு தட்டு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் ஊறட்டும். இப்போது நல்லா சூடான தேங்காய் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பரான சைட் டிஷ்ஷும் ரெடி. குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா மிச்சமே இருக்காது, அவ்வளோ டேஸ்டான ஒரு காம்போ இது.
சுட சுட நம்ம வீட்டில் சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்குங்க. ஒரு விசில் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பொழு பொழு பொழுன்னு தேங்காய் பால் சாதம் ரெடி. ஒட்டவே ஒட்டாது ஒன்றோட ஒன்று, பத்திக்கவும் இல்லை கீழே பார்த்தீங்களா, கொல கொலன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்குங்க. வாசனை அப்படியே கமகமன்னு இருக்குது. பிரியாணிக்கே டஃப் கொடுக்கும். புழு புழு புழுன்னு thengai paal sadham ரெடி. இப்போது லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். அனுப்பிச்சிட்டு காலையில் லஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுங்க. நான் டிஃபனுக்கே இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் சாப்பிட போகிறேன். நல்லா சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். அதனால தான் அருமையான காம்பினேஷன் தேங்காய் பால் சாதத்து கூட பேபிகார்ன் சில்லி, வெங்காய தயிர் மட்டும் போதும். ஒரு பிளேட் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றலாம். செய்கிறதும் ரொம்பவே ஈஸிங்க. கண்டிப்பாக இதே மாதிரி பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். அடி பிடிக்காமல் தேங்காய் பால் சாதம் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். தயிர் வெங்காயம் சில்லி சாப்பாடுன்னு வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக இது ஃபெயில் ஆகவே செய்யாது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.